It's about சினிமாவில் இந்த இப்படி நான் பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் Kavin அவர்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அவரோட கிஸ் படம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்தோட பாடல்கள் வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு வரவேற்பு. ஸோ பயங்கரமாக ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு சாங்ஸ் வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ அந்த ஒரு படம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி என்னை இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருக்கீங்க, ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலேயும் நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போவீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக பேசி நாளைக்கு படம் வந்து ரிலீஸ் ஆகுது, நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி கடைசியாக வந்து ரிலீஸ் ஆன பிளடி பக்கர் படம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய அளவில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அந்த ஒரு படம். ஸோ அதை பற்றியும் வந்து ரொம்ப வருத்தமாக வந்து அந்த படத்தோட இந்த கிஸ் படத்தோட லான்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசியிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த ஒரு படம் அவருக்கு வந்து திரும்பவும் ஒரு கம்பேக் படமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்புவோம். ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.